வைசன் என்னோடய அஞ்சாவது படமாக ரிலீஸ் ஆகியிருக்கு வைசன் ரிலீஸ் ஆன நாளில் வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் கொண்டாட்டத்தையும் வெற்றியும் அடைஞ்சிருக்கு படம் எதை நோக்கத்துக்காக எடுக்கப்பட்டமோ படம் என்ன மாதிரியான அதிர்வொலையை உண்டாகனு நினச்சமோ அது அப்படியே முழுமையாக செஞ்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் இங்கே திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி தியேட்டர் விசிட்காக வந்திருக்கேன் அவ்வளோக்கும் நன்றியும் வாழ்த்துக்கலாம் இப்போ சொன்ன மக்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்காங்க சந்தோஷமாக இருக்குன்னா எதற்காக அந்த படம் எடுத்தமோ அது அதோடய நோக்கத்தை நிறைவேற்றுகிற மாதிரி பெரும் நம்பிக்கை கொடுக்குற மாதிரியான வெற்றியாக பைசன் தைப்படுத்திக்க மக்கள் பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி எப்போவுமே நான் சொல்லுவேன் என்னோடய படங்கள் மக்களுக்காக எடுக்கப்படுது பைசனும் மக்களுக்காகவே எடுக்கப்பட்டுச்சு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்காகவும் எடுக்கப்பட்ட படம் அதை மட்டும் அந்த தமிழ் மக்களும் அதை ஏற்றுக்கொண்டதும் அதை கொண்டாடுவதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது லக் தீபாவளி வாழ்த்துக்கோ தேங்க்யூ அடுத்து தனுஷாவோடய படம் ஸ்டார்ட் பண்ணப்படும் அது ஹிஸ்டாரிக்கல் மூவி தேங்க் யூ தேங்க் யூ